அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் அனௌன்ஸ் பண்ண மாதிரியே ஆறாம் வகுப்புக்கான முதல் பருவத்திற்கான யூடியூப் டெஸ்ட் பேட்சோட ஃபர்ஸ்ட் வீடியோ இப்போ உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் போடுறோம். இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த தேதியிலிருந்து அந்த தமிழ் முதல் வகுப்பிற்கான கேள்விகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு நூறு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நேரம் வந்து தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது ஒன்றரை மணி நேரங்கள் உங்களுக்கு வந்து டைமு. நூறு வினாக்கள் இதில் இருக்குது. உங்களுக்கு ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபுல் டேர்மையுமே நம்ம இந்த கொஷின் பேப்பரில் நம்ம எடுத்தாச்சு. ஸோ கேள்விகள் அதோடு இணைந்து ஒரு நாலு ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த கேள்விகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கேள்விகள் வந்து உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, வீடியோவுக்கு கீழேயே இந்த வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது. நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அந்த டிரைவ் ஓப்பன் பண்ணி நீங்கள் பிடிஎஃபாக இருக்கிற அந்த டிரைவ் ஓப்பன் பண்ணி நீங்கள் டெஸ்ட்டை எழுதலாம். டைமிங் செட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக தொண்ணூறு நிமிடங்கள் நீங்களே ஹானஸ்ட்டாக அந்த டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். ஆறாம் வகுப்பு உங்கள் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அதை எழுதி உங்களுக்கு அந்த கொஷின் ஆன்சரை வச்சுக்கோங்க. கொஷின் பேப்பரை உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்க முடிந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் பிடிஎஃபாகவே மொபைலில் வச்சுட்டு கூட நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். எழுதி நீங்கள் முதல் கேள்விக்கு வந்து இப்போது இ ஆப்ஷன் அப்படின்னா கடைசி அப்படின்னா நீங்கள் ஒன்று இ அப்படின்னு கூட எழுதிக்கலாம். இல்லை அந்த கொஷின் பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்து அதிலே கூட நீங்கள் குறித்து கூட வைத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்சர் வந்து உங்களுக்கு ஒன் டே டைம் கொடுத்துருக்குறோம். இருபத்தி ஐந்து நாளைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் இந்த கொஷினை. ஒன் டே டைம் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு உங்களுக்கு மறுபடியும் இதற்கான ஆன்சர் வந்து பிடிஎஃப் நாங்கள் உங்களுக்கு லிங்க் வந்து கொடுக்குறோம் வீடியோவுக்கு கீழேயே. அது தனியாக ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த தமிழில் இருக்கக்கூடிய நூறு கேள்விகளை எழுதுங்க, ஹானஸ்ட்டாக எழுதுங்க. எங்களோட இணைந்தே நீங்கள் அந்த ஸ்பீட்லேயே வந்தீங்கன்னா நம்ம முடிச்சிடலாம். Thank you. தொடர்ந்து இந்த Ebenezer TNPSC academy YouTube சேனலை வாட்ச் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வேளை டெஸ்ட் எழுத விருப்பப்படுற யாராக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்ககிட்டையும் சொல்லி இந்த டெஸ்ட் எழுத சொல்லுங்கள். Thank you so much.